தேனி மாவட்டம் போடி தாலுகா காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட பொட்டலம் களம் பகுதியில் நேற்று மே 10ஆம் தேதி மாலையில் காவல்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது AK-47, revolver, SBBL, airgun போன்ற 6 துப்பாக்கிகள், 6 கத்திகள், 4 அரிவாள்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்ய தென் மாவட்டங்கள் முழுதும் அதிர்ந்தன. என்ன நடந்தது? இவர்கள் யார்? தீவிரவாதிகளா? பல கேள்விகளோடு தேனி மாவட்டத்தில் விசாரணையில் இறங்கினோம். போடி தாலுகா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பொட்டலக்களம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்கு மர்ம கும்பல் ஒன்று வருவதும் போவதுமாக இருந்து வருகிறது என்ற தகவலை ரவுடிகள் தடுப்பு பிரிவு போலீசார் உயரதிகாரிக்கு அனுப்பினார்கள். இதன் அடிப்படையில் போடி தாலுகா காவல் ஆய்வாளர் வெங்கடாச்சலபதி, SPCD, SP தனிப்பிரிவு போலீசார் குறிப்பிட்ட வீட்டையும் அந்த வீதியையும் பல நாட்களாக கண்காணித்து வந்தார்கள். நேற்று மாலை ஒருவர் அந்த வீட்டுக்குள் இருக்கிறார் என்ற தகவல் கிடைத்ததும் இன்ஸ்பெக்டர் வெங்கடாச்சலபதி தலைமையில் ஒரு டீம் சென்று அந்த வீட்டு கதவை தட்டியது. உள்ளே இருந்த ஒருவர் வந்து கதவை திறந்தார். உடனே போலீஸ் டீம் உள்ளே சென்று சூழ்நிலையை பார்த்து ஒரு ஆள்தான் இருக்கிறார் என்று மேலதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துவிட்டு வீடு முழுவதும் சோதனையில் இறங்கினார்கள். அதற்குள் SP CID Q போலீசார் வீட்டு வெளியில் ரவுண்டு கட்டி நின்றுவிட்டார்கள். ஒவ்வொரு அறையாக சோதனைகள் செய்தபோது துப்பாக்கிகளை பார்த்துவிட்ட ஒரு காவலர் குரல் கொடுத்ததும் அனைவர் கவனமும் அந்த அறையை நோக்கி போனது. உள்ளே இருந்து விதவிதமான துப்பாக்கிகள், கத்திகள், வீச்சரிவாள்கள் எடுத்தார்கள். உடனே ஆயுதங்களை பற்றி தெரிந்தவர்களை அழைத்து சோதனை செய்த போதுதான் அதிர்ச்சியானது காவல்துறையினருக்கு. ஆம், அத்தனை துப்பாக்கிகளும் டூப்ளிகேட். ஒரு ஏர்கன் தவிர AK-47 உட்பட 5 துப்பாக்கிகளும் டம்மி துப்பாக்கிகள். மரக்கட்டையால் செய்து பெயிண்ட் அடித்து வைத்துள்ளார்கள். இன்னொரு அறையில் கோயில் கலசம் 3 இருந்ததையும் கண்டுபிடித்து பறிமுதல் செய்தனர். அந்த வீட்டில் இருந்தவர் ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் மாவட்ட செயலாளர் கௌரி மோகன்தாஸ். அவரிடம் இன்ஸ்பெக்டர் விசாரித்தார். சார், நீங்கள் நினைப்பது போல் நான் பெரிய ரவுடியோ தீவிரவாதியோ இல்லை. இதெல்லாம் பொம்மை துப்பாக்கிகள். கோயில் கலசத்தில் உள்ள இருடியத்தை வாங்க பணத்தோடு வருவார்கள். எங்கள் ஆட்கள் போலீஸ் கெட்டப்பில் சினிமாவில் வருவது போல் நவீன ரக துப்பாக்கிகளை தூக்கிட்டு அதிரடியாக ஓடி வந்து சுற்றி வளைப்பார்கள். அந்த நேரத்தில் பணத்தோடு வந்தவர்களிடம் பணத்தை மட்டும் பிடுங்கிவிட்டு பிழைப்பு நடத்துவோம் என்று பம்மியுள்ளார் டம்மி. இவர் மீது துப்பாக்கி வைத்திருந்ததாக வழக்கு போட முடியாது. வீச்சறிவால் கத்தி வைத்திருந்ததால் கொடூரமான ஆயுதங்கள் வைத்திருந்ததாக வழக்கு போட்டுள்ள காவல்துறையினர் வேறு யாரிடமும் இது போல வழிப்பறி செய்துள்ளார்களா என்று விசாரித்து வருகிறார்கள். நாட்டில் இது போன்ற டம்மி ரவுடிகள் பொம்மை துப்பாக்கிகளை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி வருவது இன்னும் எங்கெல்லாம் நடக்கிறதோ.
மின்னம்பலம் யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.